Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலத்துக்கு இதமான குளு குளுன்னு இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரி ஜூஸ் ரொம்ப ஈஸியாக எம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 10லேருந்து 12 ஸ்ட்ராபெரி பழம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம பழத்தை வந்து கட் பண்ணலாம். இப்போ இதோட அடிப்பகுதியில் இருக்கிற அந்த இலை பகுதிகளை வந்து இந்த மாதிரி நீக்கி எடுத்துக்கோங்க. கையால் எடுத்திங்கனாவே வந்துடும். கத்தி வச்சு கட் பண்ண அவசியம் இல்லை. கையால் இந்த மாதிரி எடுத்துடுங்க. 10லேருந்து 12 பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு 2 பேர் குடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம செய்யலாம். இதே மாதிரி நான் எல்லா பழத்தில் இருந்த அந்த இதழ்களையும் எடுத்துட்டேன். இப்போ ஸ்ட்ராபெரி பழத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி போட்டால் சீக்கிரம் அரைஞ்சிரும். அதில் சின்ன சின்ன சீட்ஸ் இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ நான் எல்லா பழத்தையும் ஒன் பை ஒன்னாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்படி இந்த சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்ட்ராபெரி பழம் 10லேருந்து 12 பழத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி பழம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும், அதனால் சுகர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரினாவே கொஞ்சம் மைல்டாக புளிப்புத்தன்மையோடு தான் இருக்கும். நான் 2 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 250 ml கப்பால் 1 கப் கூலிங் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கூலிங் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மூடிட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லா நமக்கு வந்து ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து நல்லா அரைச்சிட்ருக்கு மிக்சி. இப்போ பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் பார்க்குறப்பே எம்மியாக இருக்குது. நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குடிக்கிறப்ப 2-3 ஐஸ் க்யூப் இருந்தால் சேர்த்து குடிங்க, ரொம்ப கூலிங்காக எம்மியாக இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. கார்னிஷ்காக ஒரு ஸ்ட்ராபெரி வந்து கிளாஸில் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு சூப்பரான எம்மியான ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.